தலைக்கறி செய்கிறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஆறு ஏழு பூண்டு பல், பத்து சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்ட பிறகு தேங்காய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். மல்லியில் போட்டு வதக்கி ஆற விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை வாசனை போன பிறகு ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற டைமில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், குழம்பு மசாலாத்தூள் நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூனும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். தலைக்கறியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தலைக்கறி எப்படி க்ளீன் பண்ணணும்னு ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறேன். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் மசாலாத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டால் போதும், தலைக்கறி நல்லா வெந்துடும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தலைக்கறி செம டேஸ்ட்டாக மணக்க மணக்க இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு கூட எடுத்துக்கலாம்.